odi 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 udkalantha jothiyea நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியை om namah shivaya om om namah shivaya om namah shivaya om om namah shivaya om namah shivaya om om namah shivaya om namah shivaya om om namah shivaya. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டதின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் அறிந்து கொண்டேனே. om namah shivaya om om namah shivaya om namah shivaya om om namah shivaya om namah shivaya om om namah shivaya om namah shivaya om om namah shivaya. Hi friends, welcome to Saiteam channel. இந்த பெயிண்டிங் பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் பாடின பாட்டு என் பெயிண்டிங்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை வரைஞ்ச வீடியோ வேணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். பாய்.